ஓம் நமோ நாராயணாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ராமநாமம் அந்த மகிமை எப்படின்னா ஏராளமான மகிமை உண்டு. ராமநாமம் என்பது ஒரு சாதாரண மனிதன், ஒன்றுமே தெரியாத மனிதனாக இருந்தாலும் அவனை பெரிய சாதனை படைக்க வைக்கும் மனிதனாக அந்த நாமம் மாற்றிவிடும். ஏற்கனவே கெட்ட புத்தி உள்ளவன், கெட்ட நடத்தை உள்ளவனாக இருந்தால் கூட அவனை சுத்தமானவனாக மாற்றும் அந்த ராமநாமம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. எப்படி பற்றி எரியும் நெருப்பு குப்பை கூளங்களை எல்லாம் அழித்து சுத்தமாக்கி விடுகிறதோ அது போல உள்ளதுதான் இந்த ராமநாமம். அதாவது நெருப்பு என்பது, அக்னி என்பது சுத்தத்திற்கு அடையாளம். நம் மனதில் உள்ள அழுக்கு, பொறாமை, பயம் எல்லாவற்றையும் போக்கி அவற்றையெல்லாம் கழுவி நம்முடைய ஆத்மாவை சுத்தமாக்கி விடுவது இந்த ராமநாம ஜெபம். இதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்வில் வெற்றி நிச்சயம். மங்களானி பவந்து.